அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எனது அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபை, அல்லாஹ் நமக்கு தீனுல் இஸ்லாம் என்கின்ற அழகிய மார்க்கத்தை தந்து கண்ணியப்படுத்தினார். அன்பானவர்களே, நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் முதல் பத்தாண்டு பதிமூன்றாண்டு காலம் மக்காவிலே பொறுமையின் காலமாக, தியாகத்தின் காலமாக அமன் அமைந்திருந்தது. மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் தனக்கான ஒரு நாடு, தனக்கான ஒரு அரசாங்கம், தனக்கான மக்கள் என்று ஒரு பக்கம் அமைதியான வாழ்க்கை முறை அமைந்திருந்தாலும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி காலம் வரை போர்களும் நடந்து கொண்டே இருந்தன. அப்பொழுது முஸ்லிம்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், எவ்வளவு சாதகமான சூழ்நிலைகள் முஸ்லிம்களுக்கு அமைந்தாலும் மறுபுறம் நம்மை சோதிக்கக்கூடிய விஷயங்களும் நடந்து கொண்டேதான் இருக்கும். அதே போன்றுதான் இந்தியாவிலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். நீங்கள் நன்றாக கவனித்தீர்கள் என்றால், சமீப காலமாக கடந்த ஏழு எட்டு வருடங்களாகவே முஸ்லிம்கள் தொடர்ந்து பல்வேறு விதமான சட்ட ரீதியான, அரசாங்க ரீதியான, மேலும் ஒரு சமூக ரீதியாகவே சில விதமான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். இந்த விஷயங்களிலெல்லாம் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றை கவனிக்காமல் விட்டுவிடுகின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருக்குர்ஆன் அனைத்து காலங்களிலும் வழிகாட்டக்கூடியது என்பதை நிரூபிக்கக்கூடிய வசனங்களில் ஒன்று சூரத்து தௌபாவிலே நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஆயத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபா فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم لعلهم يرجعون. இந்த முஸ்லிம்கள் அனைவருமே போருக்கு செல்ல வேண்டும் என்று என்ன கட்டாயம் இருக்கிறது? அதிலே ஒரு கூட்டத்தார், அதிலே ஒரு சிறு கூட்டமாவது இந்த தீனை முழுமையாக புரிந்து கொள்வதில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இவர்கள் இந்த தீனுடைய விளக்கங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
மேலும் போருக்கு சென்றவர்கள் மறுபடியும் திரும்பி வரும் பொழுது இஸ்லாத்துடைய விஷயங்களை அவர்களுக்கு போதிப்பதற்கு இந்த குழு எப்போதும் தயாராகவே இருக்க வேண்டும். அப்பொழுது இந்தியாவிலே நமக்கு தொடர்படியான சோதனைகள் வந்து கொண்டிருந்த போதும் முஸ்லிம்கள் அனைவரும் அந்த பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து, அந்த பிரச்சனைகளை பற்றியே பேசி, அந்த பிரச்சனைகளிலேயே மூழ்கி, அந்த பிரச்சனை பிரச்சனை என்று அதை மட்டுமே நம்முடைய தலையில் செலுத்தி கொள்ளாமல், அனைத்து முஸ்லிம்களும் அதை பற்றியே பேசிக்கொண்டிருக்காமல், இந்த முஸ்லிம்களில் ஒரு கூட்டம் இந்த தீனை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். இஸ்லாமிய கல்வியை படிப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான நிறுவனங்களை வகுக்க வேண்டும். அந்த நிறுவனங்கள் அங்கீகாரம் பெற்றதாக இருக்க வேண்டும். உலக அளவிலே இந்த நிறுவனங்கள் உலக முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். உலகத்தினுடைய முன்னேற்றத்தில் இந்த இஸ்லாமியருடைய பங்களிப்பு இருப்பதாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் அப்படி இல்லை. ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும் முஸ்லிம்கள் அனைவரும் அந்த பிரச்சனைகளுக்குள்ளே விழுந்துவிட்டு என்ன நம்முடைய நிலையான வேலையோ அதை விட்டு விடுகின்றோம். அன்பானவர்களே, நமக்கு தெரியும், திறமையான அரசியல்வாதிகள், அதே போன்று சமூகத்திலே நீதியை நிலைநாட்டுவதற்காக பேசக்கூடிய தலைவர்கள் அனைவரின் மீதும் வழக்குகள் பல தொடரப்பட்டிருக்கும். ஏன் இந்த வழக்குகள் தொடரப்படுகின்றன? அவர்கள் ஒரு பக்கம் நன்மையின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டிருக்கும் பொழுது, ஒரு பக்கம் அனைத்து விதமான நல்ல விஷயங்களிலும் அவருடைய கருத்துக்களை சிந்தனையை செலுத்திக் கொண்டிருக்கும் பொழுது எதிரிகள் அவர்களை அந்த விஷயத்திலேயே மூழ்கிவிட விடுவதில்லை. அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டு அவர்கள் அடிக்கடி காவல் நிலையத்திற்கு சென்று வர வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார்கள். அவர்கள் அடிக்கடி நீதிமன்றத்திற்கு சென்று தன்னுடைய நேரங்களை தன்னுடைய சிந்தனைகளை அதிலே செலவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த சிறந்த தலைவர்கள் சிறையிலே கிடக்க வேண்டும் என்பது எதிரிகளுடைய நோக்கம் கிடையாது. இந்த சிறந்த தலைவர்கள் இந்த சிறந்த வேலையிலே தொடரக்கூடாது என்பதுதான் இந்த வழக்கை தொட இந்த வழக்கை தொடர்பவர்களுடைய நோக்கம். அந்த ஒரு வலைப்பின்னலிலே இஸ்லாமியர்கள் விழுந்துவிடக்கூடாது. ஒரு பக்கம் நமக்கு எதிரான சூழ்நிலைகள் வெடித்து கொண்டே இருக்கும் பொழுது, மறுபக்கம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய கட்டளைகளை நிறைவேற்றுவதில் முழு மூச்சாக செயல்படக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபா. ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும் எல்லா முஸ்லிமும் அதை பற்றியே பேசிக் கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறது?
ஒரு கூட்டம் கல்வியிலே தன்னை மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். இனி வரும் காலங்களிலாவது ஒவ்வொரு பிரச்சனைகளும் வரும் பொழுது அனைத்து முஸ்லிம்களும் அதன் பக்கமே சென்று கொண்டிருக்காமல் நிலையாக நாம் செய்ய வேண்டிய நிலையான குறிக்கோள்கள் பல இருக்கின்றன. அதிலே நாம் கவனம் செலுத்துபவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய விளக்கத்தை நமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.